அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்த டேட் பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. மார்க்கெட்டில் இன்றைக்கி அரவையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் போய் அரையில் வந்துருக்குங்க. மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு டாப் ரேட் நல்லா நூற்றி பத்து நூற்றி இருபது வரைக்கும் போயிட்டுருக்குங்க. ஊட்டி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நூற்றி நாற்பது வரைக்கும் நல்லா டாப் ரேட் போயிட்டுருக்குங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கடந்த மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மன்சூர் மண்டியில் நல்லா மழை அடிச்சிட்டு இருக்குங்க. அதனால் ஒரு ஏழு ரூபாய் எட்டு ரூபா கூடுனது அப்படியே அந்த லெவலில் தாங்க போயிட்டுருக்கு. வாங்க மார்க்கெட் நிலவரம் என்னன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்க, நாடு பாம் சைஸுங்க, தொண்ணூற்றி ஆறு ரூபா போயிருக்கு. பாக்ஸ் குவாலிட்டி தொண்ணூற்றி ஆறு. இந்த குவாலிட்டி பாருங்க, நாடு பொடி சரக்குங்க, முப்பத்தி அஞ்சு ரூபா போயிருக்கு பொடி. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்க, நாடு கொஞ்சம் சைஸ் மிக்சிங் இருக்குங்க, கொஞ்சம் பெருசு சின்னதெல்லாம் மிக்சிங் இருக்குது. எண்பத்தி ஏழு ரூபா போயிருக்கு குவாலிட்டி இது. இந்த குவாலிட்டி பாருங்க, தாத்ரா நாற்பத்தி எட்டு.